Hi friends, welcome to Sanjana Vlogs. Gold and money savings ரிலேட்டடான வீடியோ தான் இந்த சேனலில் பார்ப்பீங்க. உங்களுக்கு இந்த சேனல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வளையல் ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த வளையல் வந்து வந்துடுச்சு. அதை வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். மண்டே வந்து திரும்ப அதை பேங்க்கில் வச்சு நான் கிரெடிட் கார்டுக்கு, என் கசினோட கிரெடிட் கார்டு நான் திரும்ப ரீபே பண்ணணும். லாஸ்ட் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு கிராம் வந்து ten thousand one forty nine இருக்கும்போது நான் வந்து இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். No wastage, no making charge, Bhima gold dot காமில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இதோட ஓப்பனிங் வீடியோ எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் லாஸ்ட்டில் பார்த்தா தான் தெரியும். நான் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன். நான் வந்து ஃபுல்லாக வந்து ரெண்டு பாக்ஸ் வந்திருந்தது, ரெண்டுமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் ஒரே பாக்ஸில் மாற்றிருக்கேன், சரிங்களா? ஸோ இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இந்த வளையல் வந்து ரெண்டு வளையல் வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து லெவன் பாயிண்ட் எயிட் செவன்ட்டி, இன்னொன்று eleven point eight twenty. Weight machine இப்போதைக்கு என் கையில் இல்லை, அதனால நான் வந்து வெயிட் போட்டு பார்க்கல. ஸோ நேராக வந்து பேங்க்கில் கொடுக்கும்போது தான் வந்து வெயிட் செக் பண்ணணும். இந்த வளையல் வந்து நான் ஃபஸ்ட்டு டிசைன் பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து எனக்கு ஓகேவாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வளையலே இல்லாமல் இருக்கிறதுக்கு இது வந்து ஓகே தான். லைக் வேறு வழியே இல்லாமல் அப்படி சொல்லலை, பட் ஃபஸ்ட்டு டைமாக வந்து வாங்கியிருக்கேன். ஸோ வந்து எனக்கு ஓகே தான். இது பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்படி தான் வந்து பாக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக ரெண்டு பாக்ஸஸ் வந்து தனித்தனியாக ரெண்டு பார்சல் வந்திருந்தது. நான் இப்போ ஒரே பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்படி தான் இருக்கும் அதோட பாக்ஸு. இந்த மாதிரி சேஃபாக வந்து இந்த டாட்டட் பபுள் ரேப் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. இதுதாங்க பேங்கிள், பாருங்கள். இந்த டிசைன் ஓகேவான்னு சொல்லுங்கள். எனக்கு என்னமோ ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணும்போது பிடிக்காத மாதிரி இருந்தது. இப்போ நேரில் வந்து பார்த்து ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த ரெண்டு வளையலும் சேர்த்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். குட்டி குட்டியாக வந்து டிசைன் வச்ச மாதிரி இந்த பக்கம் ஹார்ட் இன் ஷேப்புக்குள்ளே enamel, red colour enamel and green colour enamel கொடுத்து கொடுத்துருக்காங்க. திரும்ப அதே டிசைனு, அப்புறம் ஸ்டைப்ஸ் கொடுத்து அது பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்க. திரும்ப ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு லீஃபில் வரா மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாடல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கையிலையும் போட்டு காட்டுறேன், எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பில் டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணுறேன், இதோட ஓப்பனிங் வீடியோஸும் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். டூ பாயிண்ட் சிக்ஸ் சைஸ் தான். கொஞ்சம் ஓல்டு மாடல் மாதிரி தான் தெரியுது, பட் நல்லாயிருக்கு. கொஞ்சம் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி நடுவில் இருந்து கொஞ்சம் பேங்கிள்ஸ்லாம் வாங்கி போட்டால் அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இது பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். ஓகே, இப்போ பில் டீடைல்ஸ் பார்த்துடலாமா? ப்ராட் பேங்கிள்னு கொடுத்துருக்காங்க. ஒரு கோடு பியூரிட்டி ரேட் வந்து ten thousand one forty nine கொடுத்துருக்காங்க. வெயிட் வந்து eleven point eight seventy. Net வெயிட்டும் அதான். ஏன்னா ஸ்டோன்ஸ் இல்லை, எனாமல் தான் இருக்குது. அதனால் ஜுவல் அமௌண்ட் வந்து one lakh twenty thousand four sixty nine. Wastage வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட கொடுத்துருக்காங்க. அதை வந்து நான் சொன்னேன் இல்லையா, லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன் டிஸ்கவுண்ட் வந்து பண்ணிடுவாங்கன்னு. இந்த இடத்துல வந்து இது ரெண்டுமே கால்குலேட் பண்ணி அமௌண்ட் போட்டுட்டு அதுக்கான ஜிஎஸ்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஜிஎஸ்டி வந்து வேஸ்டேஜுக்கும் சேர்த்து ஜிஎஸ்டி போடுறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா வேஸ்டேஜ் வந்து மைனஸ் பண்ணுறாங்க. ப்ரமோஷனல் ஆஃபர்னு சொல்லிட்டு வேஸ்டேஜ் அமௌண்ட்டை வந்து மைனஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஜுவல் அமௌண்ட்டு வேஸ்டேஜ் அமௌண்ட்டு ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் ஜிஎஸ்டி போடுறாங்க. ஜிஎஸ்டி போட்டக்கப்புறம் தான் இந்த ப்ரமோஷனல் ஆஃபர்னு சொல்லிட்டு வேஸ்டேஜ் அமௌண்ட்டை மைனஸ் பண்ணி போடுவாங்க. நெட் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ பே பண்ணணுமோ அதை போடுவாங்க. அதாவது இந்த அமௌண்ட் இருக்கு இல்லையா, இந்த அமௌண்ட்டும் இந்த ஜிஎஸ்டி அமௌண்ட்டும் போடுவாங்க. ஓகேங்களா? இந்த one lakh twenty thousand four sixty நைனும் இந்த G S T amount four three six four இது ரெண்டும் ஆட் பண்ணி இந்த அமௌண்ட் இங்கே போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த எக்ஸ்ப்ளனேஷன் வந்து இங்கே ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க, எப்படி வந்து ஜிஎஸ்டி வந்து கால்குலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. டோட்டல் வந்து இங்கே வந்து டோட்டல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிஎஸ்டி நார்மலோட பார்த்தா இவ்வளோ தான் வரும். நீங்கள் இந்த டிஸ்கவுண்ட் இல்லாமல் இங்கே போட்டிருக்காங்க. ஓகேங்களா? டிஸ்கவுண்ட் இருந்ததுனால நம்ம இந்த அமௌண்ட் வந்து பே பண்ணுறோம். ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு பில்லு. இன்னொரு பில்லை காமிச்சிட்றேன். இது வந்து செகண்ட் பில்லு. சேம் அதே தான். வெயிட் மட்டும் வந்து one eleven point eight twenty, இது வந்து லெவன் பாயிண்ட் எயிட் செவன்ட்டி. ஓகேங்களா? இதுக்கான அமௌண்ட்டு, இதுக்கான வேஸ்டேஜ், அதோட ப்ரொமோஷன் ஆஃபர் இங்கே போட்டாச்சு. அதை மைனஸ் பண்ணிவிட்டு இந்த அமௌண்ட் பண்ணி நம்ம பே பண்ணால் போதும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த ரெண்டு பில்லோட எக்ஸ்ப்ளனேஷன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் எப்படி வந்து பில் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஓப்பனிங் வீடியோ வந்து அட்டாச் பண்ணுறேன், அதுவும் வந்து பார்த்துருங்க. பார்சல் வந்து எப்படி ரிசீவ் ஆச்சு, நான் வந்து எப்படி அதை ஓப்பன் பண்ணியிருக்கேன் அப்படின்ற வீடியோவும் பார்த்துடுங்க.
இதுதான் வந்து ஓப்பனிங் வீடியோ. நான் கட் பண்ணிட்டு இருக்கேன் பாருங்கள். நான் வந்து ஃபாஸ்ட் மோடில் வச்சுருக்கேன், ஏன்னா இது ரொம்ப ஸ்லோவாச்சு. இப்போ எப்படி அமேசானில் ஃப்ளிப்கார்ட்லலாம் வந்து வருதோ அந்த மாதிரி பேக்கேஜிங்கில் தான் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பார்சல் கொடுத்தாங்க இந்த மாதிரி. அதை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக பேக் பண்ணி கொடுப்பாங்க. இந்த சைடில் நீங்கள் இப்போ கட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மேலே கீழே ரெண்டு பக்கமும் ஓப்பன் பண்ணிட முடியும். உள்ளே வந்து ப்ராடக்ட் வந்து இருக்கும். இந்த மாதிரி பபிள் ரேப் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க.
இது ஃபஸ்ட்டு பேங்கிள் இது. அது கீழே வந்து பில் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. இது செகண்ட் பேங்கிளோட பார்சல் வீடியோ. ரெண்டு பேங்கில் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பீமாவில் எப்போ ஆஃபர் போடுறாங்க அப்படின்றத அப்டேட் பண்ணுறேன். ஸ்பெஷல் ஆஃபர் வந்து இன்னும் ஒரு டூ டேஸ் கழிச்சு போடுறாங்க. டூ டேஸ் கழிச்சுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சண்டேவும் இருக்காது, மண்டே இருக்காது. உங்களுக்கு டியூஸ்டே வந்து நீங்கள் ப்ராபப்ளி எதிர்பார்க்கலாம் ஆஃபர் இருக்கும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ரேட் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் டூ எயிட்டீன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் வேணும்னா Sanjana Vlog's சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஹைப் கொடுங்க. Bye friends, take care, happy savings.